தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இல்லக விளக்கது இருளினை கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நம சிவாயவே. எல்லாம் அல்ல உமையொருபாகனுடைய தனிப்பெருங்கருணையினாலே சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் என்னும் புண்ணியபதியிலே எழுந்து அருள்வாளி தரக்கூடிய வேண்டுவோர்க்கு வேண்டும் வண்ணம் வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வழங்கும் வள்ளல் பெருமாட்டியாக வழங்கக்கூடிய அருள்மிகு பெரிய மாரியம்மன் திருக்கோவிலில் நாளைய தினம் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பும் மாலை ஐந்து மணி அளவிலே திருவிளக்கு வழிபாடு என்னும் உன்னதமான வழிபாட்டு பூஜையானது நடைபெற இருக்கின்றது. இந்த வழிபாட்டு முறையிலே பூஜையிலே கலந்து கொள்ளக்கூடிய தாய்மார் தாய்மார்கள் பெருமக்கள் அனைவரும் மாலை ஐந்து மணிக்கு கோவிலுக்கு வருகை புரிந்து இந்த திருவிளக்கு வழிபாட்டிலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். வேண்டுவோர்க்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடியது திருவிளக்கு வழிபாடு. தாய்மார்கள் ஒன்று கூடி அந்த விளக்கு பூஜையிலே கலந்து கொண்டால் பதினாறு வகையான செல்வங்கள், அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு வகை பேறுகளும் கிடைத்து எல்லோருக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களையும் வாரி வழங்கக்கூடியது வரலட்சுமி நோன்பு. அப்பேற்பட்ட திருவிளக்கு வழிபாட்டிலே பண்ணவாடி ஆதீனம் அடியனும் கலந்து கொண்டு பூஜையை கலந்து கொண்டு எல்லோருக்கும் அருளாசி வழங்கவும், நீங்கள் எல்லாம் இந்த பூஜையிலே கலந்து கொண்டு எல்லோருக்கும் எல்லா விதமான இகபர சுகங்களையும் பெற்று பேரோடு புகழோடு பெருவாழ்வு வாழையடி வாழையாக வாழவும் நம்முடைய விழா குழுவினர் திருவிளக்கு வழிபாடு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். எவ்வளவு புனிதமான திருவிளக்கு வழிபாட்டிலே எல்லோரும் கலந்து கொண்டு நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நிறை செல்வத்தையும் பெற்று மங்காத புகழோடு வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று அன்போடு வரவேற்கின்றோம். எல்லோரும் வருகை புரிந்து திருவிளக்கு வழிபாட்டிலே கலந்து கொண்டு நீடூழி வாழ்க வளமுடன். பண்ணவாடியின் ஆதீனத்தின் அருளார்ந்த நல்லாசிகள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.